அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதான் பூமி, நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம்ங்க. 8 ஏக்கராக ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி வருங்க. 8 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, போர்வெல், இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளிமந்தயம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு மதுரை ரோடு பார்த்தீங்கன்னா கள்ளிமந்தயம் பைபாஸ் வந்து கள்ளிமந்தயம் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண்ணுங்க. பூமியை நீங்கள் பார்த்தாவே தெரியும் மண் எப்படி இருக்குங்க. ரெட் கலரில் இருக்குது செம்மண்ணுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. டைமண்ட் வலை போட்டு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. கிணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு போட்டிருக்காங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த பூமி. மெயின் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் மதுரை பைபாஸ்லேருந்து இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே 1 கிலோமீட்டருங்க. ரோடு பேஸ் வந்து 1000 அடி வருங்க. வீடியோலையும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரோடு பேஸ் காமிச்சிடுறேங்க. நல்லா செம்மண் நிலம் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க மண். இந்த மாதிரி மண் இவ்வளோ ரோடு வசதியோடையெல்லாம் வந்து ஒரு சில பூமி மட்டும்தான் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிக்கு. இதில் நீங்கள் 2 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தால் ஆளுக்கு 4 ஏக்கரா வாங்கிக்கலாங்க. சூப்பர் பூமிங்க. லேண்ட் ஓனர்கிட்டயே நேரடியாக பேசலாமுங்க. நம்மளுக்கு வந்து சைன் பண்ணுறாங்க பாருங்க, அவங்ககிட்டயே நேரடியாக பேசலாமுங்க. யார் வாங்கியெல்லாம் வைக்கிறீங்க லேண்ட் ஓனர்கிட்டயே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வந்து ஓனர்கிட்ட வந்து பேசும்போது குறைச்சி தரலாமுங்க. அதுக்கோசரம் ரொம்ப கம்மியாக எதிர்பார்க்க முடியாதுங்க. ஓரளவுக்கு குறைச்சி கொடுப்பாங்க, ரீசனபுளாக தான் கொடுப்பாங்க. லீகல் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. சூப்பரான பூமிங்க.
இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸு ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு பேஸ் அதிகமாக இருக்க வேண்டி நான் வந்து ரோட்லேயே உங்களுக்கு ரோடு பேஸ் ஃபுல்லாக காமிக்கிறேன். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும், வாட்டர் சோர்ஸ். நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டு காலேஜ் ஒன்று புதுசாக ஆயிருக்குதுங்க. கள்ளிமந்தயத்துலேருந்து பார்த்தீங்கன்னாலும் 1 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். மொத்தம் 8 ஏக்கராங்க. ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னுடைய நம்பரை வந்து நோட் பண்ணிக்கங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.